Amazon dot காமில் வந்து எந்த மாதிரி பொருளை விற்பனை பண்ணால் நல்ல லாபம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு ரிசர்ச்சில் நான் கொஞ்ச நாளாகவே பார்த்துட்ருக்கிறேன். அப்படி பார்க்கும்போது தான் இந்த பொருள் வந்து என் கண்ணுக்கு பட்டுச்சு. இது வேறு ஒன்றுமே கிடையாது, நம்ம ஊரில் விற்கக்கூடிய பாக்கு மட்டை தட்டு தான் இது. இந்த பாக்கு மட்டை தட்டு அமெரிக்காவில் என்ன மாதிரி சொல்லி அழைக்கிறாங்க அப்படின்னா, அரிக்கா லீஃப் பிளேட்னு அழைக்கிறதில்ல, அரிக்கா பாம் லீஃப் பிளேட்னு அழைக்கிறாங்க, அல்லது பாம் லீஃப் பிளேட் அப்படின்னு அழைக்கிறாங்க. அவங்க வச்சிருக்க பேர் அதுதான். ஸோ இந்த மாதிரி பிளேட்டை அமெரிக்கன் அமேசான் தளத்தில் ஐம்பது பீஸ் பேக், நூறு பீஸ் பேக்குக்கு விற்பனை பண்ணுறாங்க. அதாவது ஒரு பேக்கில் ஐம்பது பிளேட் இருக்கும், இல்லை நூறு பிளேட் இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது பிளேட் ஒரு சைஸ்லேயும் ஐம்பது பிளேட் இன்னொரு சைஸ்லேயும் இருக்கக்கூடிய நூறு பீஸ் பேக். இப்போது இந்த நூறு பிளேட் வந்து என்ன விலைக்கு விற்பனை ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு டாலருக்கு விற்பனை ஆகுது. ஒருத்தர் பர்ச்சேஸ் பண்ணால் குறைஞ்சது ஒரு பேக்காவது வாங்கணும். ஒரு பேக்கில் நூறு பிளேட் இருக்கும். ஸோ ஐம்பத்தி ஏழு டாலருக்கு விற்பனை ஆகுது. ஐம்பத்தி ஏழு டாலர்னால் இன்றைய தேதிக்கு ஒரு டாலரோட விலை எண்பத்தி மூணு ரூபா முப்பத்தி ஏழு பைசா. நம்ம எண்பத்தி மூணு ரூபானே போடுவோம். ஸோ என்ன ரேட் அப்படின்றத நீங்களே பாருங்கள். இப்போது இந்த மாதிரி இவ்வளவு விலை கொடுத்து அமெரிக்கன்ஸ் வந்து வாங்குவாங்களா இந்த பிளேட்லாம் அப்படின்னு உங்களுக்கு யோசனை வரலாம். அமேசானே என்ன சொல்லியிருக்குது, இந்த பர்டிகுலர் ப்ராடக்ட் வந்து போன மாதத்தில் நானூறுக்கும் மேற்பட்ட பேக்ஸ் வந்து விற்றுருக்கு அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. பாருங்கள், அந்த ஸ்டார் ரேட்டிங் கீழே four hundred plus bought in past month அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஸோ போன மாதத்தில் நானூறு பேக் விற்றுருக்கு. ஸோ ஒரு பேக் நூறு அப்படின்னா நானூறு பேக் அப்படிங்கும்போது எவ்வளவு, நாற்பதனாயிரம் பிளேட் வந்து விற்பனை ஆகிருக்கு. நாற்பதனாயிரத்துக்கும் மேலே ஃபோர் ஹண்ட்ரட் ப்ளஸ் தான் போட்டிருக்காங்க. இப்போது நாம் ஒரு சின்ன கால்குலேஷன் போடுவோம். நம்ம ஊரில் இந்த பிளேட்டை என்ன ப்ரைஸ்க்கு வாங்கலான்னு உங்களுக்கு தெரியும். நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே இந்த மாதிரி பிளேட்டை பர்ச்சேஸ் பண்ணி அமெரிக்காவில் அமேசானோட குடோன் இருக்கும், வேர்ஹவுஸ் இருக்கும், அங்கே ஸ்டாக் வச்சு நாம் அமேசானில் விற்பனை பண்ணலாம். அதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் நமக்கு இருக்குது. ஸோ அப்படி விற்பனை பண்ணும்போது இதே மாதிரி நம்மளோட பிளேட்டும் நாம் விற்பனை பண்ணக்கூடிய அந்த பாக்குமட்ட தட்டும் இதே மாதிரி நாற்பதினாயிரம் பிளேட் விற்பனை ஆச்சு அப்படின்னா லாபம் அப்படின்னு ஒரு பத்து ரூபா போடுமே பிளேட்டுக்கு, வெறும் பத்து ரூபா போட்டால் நமக்கு லாபம் எவ்வளோ இருக்கும், நாலு லட்ச ரூபா கிடைக்கும். இப்போ இங்கேருந்து அமெரிக்காவுக்கு இந்த பிளேட்லாம் வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு அமேசானோட வேர்ஹவுஸ் சார்ஜஸ்ஸு, அதுக்கடுத்து அமேசானோட கமிஷன், அதுக்கடுத்து அமேசானுக்கு விற்றாலும் விற்காட்டாலும் நாம் குடோனில் வைக்கும்போது எஃபிஐயில் நம்ம குடோனில் வைக்கும்போது மாதம் ஒரு நாற்பது டாலர் பே பண்ணணும். அது எல்லாம் போக நமக்கு லாபத்தை பத்து ரூபாயிலிருந்து அஞ்சு ரூபாய்க்கு சுருக்குனா கூட நமக்கு எவ்வளோ கிடைக்கும், ரெண்டு லட்ச ரூபா கிடைக்குமா? நாற்பதினாயிரம் பிளேட் இன்ட்டு அஞ்சு ரூபா லாபம்னு வச்சா கூட நமக்கு மாத வருமானம் ரெண்டு லட்சம் கிடைக்கும். ஸோ இப்படி வந்து ரிசர்ச் பண்ணி ஒரு ப்ராடக்டை சூஸ் பண்ணி ஒரே ஒரு சிங்கிள் ப்ராடக்டை பக்காவாக அந்த மார்க்கெட்டில் எங்கே டிமாண்ட் இருக்கோ அங்கே விற்பனை பண்ணோம் அப்படின்னா நல்ல லாபம் சம்பாதிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இதில் நாம் எப்படி அமேசானில் இந்த மாதிரி ஏற்றுமதி பண்ணுறது, இல்லை அமேசானில் இந்தியாவில் விற்பனை பண்ணுறது அப்படின்றத பற்றின ஒரு முழுமையான கோர்ஸ் அடுத்த மாதம் நடக்க இருக்குது, மே மாதம் நடக்க இருக்குது. அந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணணும், முழுமையாக அதை வந்து லேர்ன் பண்ணிக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு இ-காமர்ஸ் எக்ஸ்போர்ட்னு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை நீங்கள் தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காகவே ஒரு சைட்டு க்ரியேட் பண்ணியிருக்கோம். அதில் பல்வேறு ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய விற்பனையாளர்களை வந்து லிஸ்ட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் முதல் லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த சைட் ஓப்பன் ஆகும். அதில் சர்ச் பாரில் போய்ட்டோ அல்லது கேட்டகரிஸ் லிஸ்ட்டில் போய்ட்டோ நீங்கள் பர்டிகுலர் ப்ராடக்ட்டுக்கான சப்ளையர் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். இல்லை நீங்களும் வந்து இதே மாதிரி பல்வேறு ஏற்றுமதி பொருட்களை ட்ரேடு பண்ணுறவராக இருந்தீங்க, இல்லை மேனுஃபேக்சர் பண்ணுறவராக இருந்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் வந்து நீங்களும் உங்களை இணைச்சிக்கலாம். ஒரு டீ குடிக்கிற செலவில் நீங்கள் எப்படி டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் இணைய முடியும் அப்படின்றத பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ரெண்டாவதாக கொடுத்துருக்குறேன், என் ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கேன். பார்த்துட்டு நீங்கள் விருப்பம் இருந்ததுன்னா ஜாயின் பண்ணிக்கலாம்.